பின்தொடர் nayanthara பணத்தை நோக்கி ஓடுறாரு. பணத்தை கேட்டு பல பேர் அவர் பின்னாடி ஓடி விடுறாங்க, அவ்வளோதான். nayanthara வந்து இலவசமாக எல்லாருக்கும் நடிச்சு கொடுத்துருந்தாலோ இல்லை பழைய இதில் வந்து பண்ணியிருந்தாலோ பரவாயில்ல. nayanthara கல்யாணத்துலேருந்து தன்னுடைய எல்லாம், அதாவது முதலிரவு காட்சி இரவில் நடக்குதுல்ல, அதுக்கு முன்னாடி வரைக்கும் இருக்கிறது பூரா மார்க்கெட் பண்ணிட்டாப்புல பணத்துக்காக.
நெட்ஃப்ளிக்ஸ் டாக்குமெண்ட்ரி.
பண்ணும்போது பணத்துக்காக போகும்போது பணத்துக்காக இன்னொருத்த பொருளை எடுத்து யூஸ் பண்ணும்போது அவனும் பணம் கேட்பான்ல. அந்த வகையில் அவரை தொடர்ந்து தான் செய்யும். இவர் அங்கே பல கோடி வாங்குறாருல, அதனால் என்னோடய இதை பயன்படுத்திட்டா நீ அஞ்சு கோடி கொடு, மூணு கோடி கொடுன்னு இவர்கள் கேட்பாங்க. இவங்களும் பணத்துக்காக தான் இது இருக்காங்க, பிஸ்னஸ் பண்ணுறாங்க. இவங்க இதை எடுத்து ஓசியில் விற்றுட்டு போகும்போது nayanthara டாக்குமெண்ட்ரி ஓசியில் நெட்ஃப்ளிக்ஸ் கொடுத்துருந்தா பரவாயில்ல, பெரிய அமௌண்ட் வாங்கிட்டு தானே கொடுத்தீங்க, அதில் உங்கள் பொருளை யூஸ் பண்ணும்போது அவங்க காசு கேட்க தான் செய்வாங்க.
கிட்டத்தட்ட ஒரு இருபது வருடங்களுக்கு மேலே சினிமாவில் வந்து இருக்காங்க nayanthara. ஸோ அப்படி இருக்கும்போது ஒரு தயாரிப்பாளர்கிட்ட ஒரு பர்மிஷன் கேட்டு நம்ம வந்து வாங்கணும் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை யோசிக்காம விட்டாங்க.
இருக்கு யோசிக்காம விட்டதுனால தான் இப்போ கேட்குறாங்க காசு.